என்னடா உங்க கொள்கைன்னு கேட்டேன் என்னடா உங்க கொள்கை என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா தளபதி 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 அப்படி கட்டாதியடா அப்படி கட்டாதியே எனக்கு கேட்கும் போது தலைவிதி தலைவிதின்னு கேட்குதே அப்படி கட்டாத ஏன் அப்படி கட்டாதப்பா தளபதி தலைபக அது சரிடா கொள்கை தளபதி தலைபதி என்னடா சரவாயி எதுக்கடா வந்திய டிவி கே டிவி கே

அணிலே அணிலே ஓரமா போய் வராத அணில ஒரு மான ஒரு காட்டு அருமைய ஒரு காட்ட ஆடை வேட்டையாடி சாப்பிட்டா புளிக்கு மரியாதை அணில போய் சாப்பிட்டா என்ன இருக்கு அதனால சரி என்ன பண்றது என்னப்பா சரி பாப்பா பாப்பா அந்த மாதிரி யானை படுத்துட்டா எலி ஏறி ஏறி விளையாடுமா அது மாதிரி என்ன ஒன்னு நடக்குது ஒன்னு நடக்குது நினைச்சுக்கிட்டு இருக்கான் தம்பி நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் சிவன் ஆட்டத்தை நீ சினிமாவில் ஆனா இந்த ஆட்டத்தை பாப்பா பாரு இந்த நாலு மாசத்துல மொத்த ஆட்டத்தை என் பக்கம் திருப்பல நான் பிரபாகர மகன் நான் எனக்கு தூக்கம் வரல அப்போ ஒரு முடிவு எடுத்தேன் நம்ம எவனையும் தூங்க விடக்கூடாது என்ன கேட்குறான் அண்ணே என்னென்ன மூணு மணிக்கு ரெண்டு மணிக்கெல்லாம் அந்த தன்மை ஒரு படத்தில் வச்சிக்கிட்டே இருக்கீங்கனு தூக்க வர மாட்டேங்குது அதனால எவனையும் தூங்க விடக்கூடாது சொவனையும் தூங்க விடக்கூடாது போட்ட அவனை என்னையை அங்கு போய் நின்று இருக்காப்புல இங்கு போய் பண்ணிட்ருக்காப்புல இப்போ பாரு என்னென்ன சேட்டை பண்ணுறேன்னு பாரு அவன் தப்பிக்க முடியாது தம்பி இப்போ போட்டு காட்டினான் பார்த்தில இதே மாதிரி நீ என்ன தப்பிக்க முடியாதே நான் எப்படி வேலை எப்படி வேலை கொடுப்பேன் போட்டு காட்டு இந்த பரா வேலை கொடுப்பேன் டேய் டெய் பள்ளிக்கூடம் எப்படி நடந்த வர எப்படி நடத்தி பாரு எப்படி இருக்கா ஆமாடா டேய் அண்ணன் சொல்லி நல்லா இருக்கடா நீ என்ற நகர முடியாது ராஜா தம்பி நாங்க ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வச்சுட்டு வேலை செய்யற ஆள் கிடையாது ஏய் அறிவு பிதுங்கி வலிஞ்சு காது வலி எங்கிட்டு வலியுது இதுக்கே கை துண்ட வச்சுங்க தொடச்சுக்கிட்டு இருக்கேன் நீ தம்பி ஒரு படையை தலைவன் வழி நடத்தினால் அந்த படம் சரியா இருக்கும் தலைவனையே ஒரு படம் வழி நடத்தினு வழங்காது உலகம் மிரல்கிற பயப்படுகிற படையை நடத்தினார் அவன் மகனும் கிடையாது கிடையாது எனக்கு பணம் கிடையாது ஒன்னும் கிடையாது ஆலோசகர் அட்வைசருக்கு ஒன்னும் கிடையாது ஒரே ஆள் தான் ஒரே ஆள் தான் இந்த சோரட்டியா நான் தான் வடிவமைக்கிறது இந்த கோனேரி கோன்னு நான்தான் தான் அதனால நீ தப்பிக்க முடியாது தப்பிக்க முடியாது இங்க பாரு இது பிரபாகரன் துவக்கில் இருந்து வந்த தோட்டாங்கிறத மட்டும் எப்படி வெடிக்கும் எங்க வெடிக்கும் எந்த இடத்துல வெடிக்கும் எதுக்காக வெடிக்கும் எவனுக்கும் தெரியும் எனக்கே தெரியாது ஏய் அரிக்கும்டா போயிட்டே டேய் டே வேலை எழுறா வேலை எழுறா தூக்குடா தூக்குடாங்க ஏ இந்த பெரியார் ஒருத்தர் இருக்கார்ல அவர் அடுறா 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 போட போட எப்படி அடிக்கிறது ஏ உனக்கு உன் பாட்டை ஒருத்தர் அவன் பாரதினு அவனை வச்சு அடுறா டேய் இந்த மாடு மாடை தொடுறா மாடை தொடுறா ஆடு மாட்டை தொடுறா தொடரேன் பாடுறா இப்ப பாடுறா சொந்த நிலத்தில் அகதியாகும் தமிழர்கள் போடுறம்பாரா இருபத்தி மூணு கூட்டம் போடுறம்பாரா செத்தானி உனக்கே பயம் வந்துடும் ஆஹா நம்மள முடிச்சுட்டாங்க பொறுக்கு அவ என்ன பண்ணுவா வருவா நேரம் எங்க வருவா விளக்கு எங்கிருக்கோ அங்க வீட்டில் பூச்சி வர்ற மாதிரி சீமா இங்கடா இருக்கான் அடி பீகாரி அடிச்ச உடனே ஐயோ சீமான கூப்பிடு வீடு ஐயோ சீமான கூப்பிடு நிலத்தை ஐயோ சீமான கூப்பிடு ஓட்ட அவனுக்கு போட்டுறது என்னைய ரோட்ல போட்டு மனு கொடுக்க நானு கண்ணீர் துடைக்க நானு தோல்ல சாஞ்சு அழுகிறதுக்கு நானு ஓட்டு மட்டும் அவனுக்கு இந்த வாட்டி போட்டா அவ்வளவுதான் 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 அதனால விடுறதா இல்ல நீ பாரு நீயே பாரு என்னடா இருந்தாலும் எதை எதை செய்யறாப்ல அவன் மாடோட பேசிட்டு இருக்கான் அமெரிக்க பல்கலைக்கழகத்துல பேராசிரியர் பேசுறான் யாரா இந்த ஆளு அப்படின்னு தம்பி நான் ஒரு ஓரத்துல மதுரையில பேசுறேன்னு நினைக்காத தம்பி நேத்து சுதந்திர தின பேருரையை பிரதமர் பேசினத பாரு தம்பி தற்சார்பு பொருளாதாரம் கால்நடை விவசாயி விவசாயிய கைவிடப்படாது இதெல்லாம் யாரு நம்ம ஸ்கிரிப்ட் தான் தம்பி நம்ம ஸ்கிரிப்ட் தான் அங்க போகு தம்பி எப்படி அங்க வெடிக்குதேன் அடுத்து மனு கொடுக்கிறான் ஒன்னு ஒன்னு ஒன்னா வாரேன் ஒன்னு ஒன்னா வாரேன் ஒன்னு ஒன்னா வாரேன் ஏடா டே ஆந்திராவுக்கு அந்த மாவட்டத்தை எழுதி கொடுக்க வாடா நே திரும்ப திரும்ப சொல்றேன் அண்ணாமலையார் மேல நீ ஆணைட்டு நான் சொல்றேன் ஒரு ஓட்ட போடு நாட்டை என்ற கொடு அங்க எவனால் வந்தான் டேய் இந்திய கடலுக்குள்ள இதுவரை எண்ணூத்தி நாற்பது மீனவன சுட்டுருக்காண்டா ஒவ்வொரு வாரத்துக்கும் பத்து பேர் அஞ்சு பேர் இருபது பேர் இந்த கைது பண்ணி கனியில் விடுறான்டா ஆனால் ஒரே ஒரு மகன் துவக்கோட தமிழில மண்ணில் நின்னாண்டா ஒரு மீனவன் யாவது சிங்களம் தொட்டானாடா தொட்டான இந்த இனத்தின் குலதெய்வம்டா காவல் தெய்வம்டா பிரபாகரன் அவன் பிள்ளைகளடா நம்ம பாரு இல்லைன்னா இந்த செஞ்சி கோட்டை நம்ம கோட்டை மராட்டியம் கோட்டை மாதிரி அது அண்ணாமலைஸ்வரர் அண்ணாமலை அருணாச்சலம் அண்ணாமலை கிடையாது அப்புறம் சலம் அப்படி மாத்திருவான்டா மாத்திருவான் கடைசியா எங்களுக்கு ஏதா அங்க நீ இப்பவே உங்க வயலுக்குள்ள தேவாரம் திருவாசம் எல்லாம் பாட முடியல இப்பவே முடியல முடியும் அங்க என்ன பண்ண அப்புறம் என்ன பண்ணுவாங்க நீ? ஆபரேஎம் செப்சனாரி எக்கட உனாரே, இன்டோ உனாரே, லோபல உனாரே. மீரே போன் கொடுத்திராம மீரே நெட்ல அங்க பண்ணவனா இது யாரு? சிவன் ஏனா இவர் எப்படி ஐட்டார் அப்படினா அவரே கன்வர்ட் ஐட்டாருங்க. முக்கியம். हा हा அவன நம்ம தமிழனா ஏர்க்கல இல்ல நம்மால தெலுங்கா மாதிரி போய் வா. அதுக்குள்ள தப்பிச்சுக்க. என்ன வரே? பீகார் அடி வாங்கிச்சா முன்னாடி அண்ணன் முதலமைச்சர் ஆகிரு இல்லைன்னு ஈழத்துல நடந்தது இங்க நடந்துரும் அவருக்காவது துப்பாக்கி எடுக்கிற துணி விருந்துச்சு இங்க அண்ணன் துப்பாக்கி என்ன உள்ளதை வச்சுருவான் அதனால தயவு செய்து துவக்க தூக்குறதுக்கு முன்னாடி வாக்க தூக்கி என்னை வெள்ள விட்டு நான் சொல்றேன்டா நான் சொல்றேன்டா நான் சொல்றேன்டா கோனேரி கோன் நம்ம பாட்டை மேலே ஆணைகிட்டு சொலன்டா நம்மதை மூதாதியல் மேலே ஆணைக்கிட்டு சொல்கிறான் நீ நம்ப மாட்டேடா அண்ணனை நீ முதலமைச்சர் ஆக்கு ஆயிர கணக்காக தொடர்வண்டியில் வந்து இறங்குனேமே ரெண்டே மாதத்துல ஆயிரக்கணக்காக இங்கே இருந்து ஏறி போய் இறங்கு என்ன பண்ண கதை முடிஞ்சிடும் ஏய் நீ ஒருத்தன் தமிழ் வெல்லுக தமிழ் வெள்கன்னு சொல்லிட்டு இருக்கான் எவன் உனக்கு தெரியும் வலைவெளியில தமிழ் வெள்கா அவன் ஹிந்திக்காரன் அது சிமான் தமிழ் வெள்கன் எம் பேரு ஞாபகத்துக்கு ஒரு பத்தி அவனுக்கு தற்சாலி ஒரு ஆனார் கவனத்தில் வச்சுக்க அது நால அது நால நம்மளுடைய மொழியை மீட்டு நம்முடைய வரலாற்று அடையாளங்களை காத்து தமிழ் பேரினத்தை பாதுகாக்க நமக்கு இருக்கிற ஒரே வழி நம்முடைய தேசிய இனத்திற்கான அரசியலை நிறுவது உன்னுடைய வரலாறு என்பது என் உடன் பிறந்தாரே திராவிட வரலாறு அல்ல ஏவேராவில் தொடக்கம் அல்ல ஐம்பது ஆயிரம் ஆண்டுகளுக்கு மூத்தது முன்னது பெருமைக்குரியது அதனுடைய தொடர்ச்சி நீட்சி திராவிடம் அல்ல அல்ல உன்னிடத்தில் ஒன்றை சொல்ல நான் நான் விரும்புகிறேன் என் உடன் பிறந்தானே ஐயா ஈவேரா அவர்தான் உன்னை படிக்க வைத்தார் அவரால் தான் நான் நீதிபதி ஆனேன் என்று எண்ணுபவர்கள் எனக்கு ஓட்டு போடாதீர்கள் இல்லை இல்லை எங்கள் தாத்தன் காமராஜு தான் எங்களை படிக்க வைத்தான் அவன் திறந்த பள்ளிக்கூடத்தில் அறிவு பெற்ற ஆசிரியர் பெருமக்கள் அதில் இருந்துதான் நாங்கள் படித்தோம் அவன் ஊற்றிய அறிவு பாலில் தான் நாங்கள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆனோம் வழக்கறிஞரானோம் நீதிபதிகளானோம் அமைச்சர்களானோம் அறிஞர்களானோம் என்று எண்ணுபவன் அவன் என்னோட நில் எனக்கு வாக்கு தந்து வலிமைதான் நல்லா நல்லா புரியுதா நம்முடைய வீர மான மறவர்கள் திம்பு பிரகடனத்திலே ஐரோப்பிய ரத்தம் ஓடலையோ அவன் என்றான் மரவன் மறுகிறவர்கள் அதையே அவன் பேரன் பிரகடனம் செய்கிறேன் எவனுக்கு மானத்தமிழன் ரத்தம் ஓடுகிறதோ மானத்தமிழச்சி மாறிலே பால் குடித்த மகன் மகள் எவளோ அவன் இந்த மகனோடு நில் உன் மண்ணை மீட்க உன் மொழி இனத்தை காக்க உன் நிலத்தின் வளத்தை காக்க வருங்கால தலைமுறை பாதுகாப்பாக வாழ இந்த பிள்ளையை அனுமதி ஆள இதை தவிர வழி கிடைய வழி கிடையாது உனக்கு உன்னைய விட்டால் எனக்கு நாதி இல்லை என்னையை விட்டாலும் உனக்கு நாதி இல்லை நடு வயல்ல அடிச்ச மொளக்குச்சி உன் மகன் இங்கேதான் இருப்பேன் இந்த மாடு என்ன செய்யும் எல்லாம் நாலு வரப்பு நல்லா மேஞ்சிட்டு மொளக்குச்சி எங்க இருக்கும் அங்க வந்து படுக்கும் இப்ப நீ ஏடிமிக்கிக்கு போட்ட இடியமிக்கைக்கு போட்ட ஐயா ஸ்டாலின் ஆட்சியில வாழ்ந்து நீ நல்லா வாழ்ந்துட்ட நல்லா வாழ்ந்துட்ட எப்படி பெரியம்மா இருக்க அதுலேயே தெரிஞ்சிருச்சு ஐயா எடப்பாடி ஆட்சியில வாழ்ந்துட்டான் புதுசா ஒன்னும் ஆளப்படுறது இல்ல ஒரே ஒரு முறை உன் மகனோட ஆட்சியில வாழ் தமிழர் அறம் சார்ந்த ஆட்சி பிரபாகரன் என்ற பெருந்தலைவன் கொண்ட கனவின் ஆட்சி தமிழ் பேரின முன்னோர்கள் கொண்ட அறம் சார்ந்த ஆட்சி முறையிலே ஒரே ஒரு முறை ஒரே ஒரு முறை வாழ்ந்தவர் ஒரு முறை வாழ்ந்தவர் நீ என்ன செய்யணும் ஒரே ஒரு ஓட்டு எங்க எங்கடா நம்மளுக்கலப்போட அவனுக்கு போட்டு போய் வீட்டுல படுத்துரு நாட்டை என்று கொடுத்துரு நிம்மதியா அதே தான் நான் சொல்றேன் அண்ணன் அண்ணன் உனக்கு நடந்து போ விழுகிற நிழல் உண்தில்ல என்னது நான் பின்தொடர்ந்து வருவேன் என்னை எங்க பூசாரி சொன்னாரு எங்க அப்பத்தா காலிய போய் வணங்கிட்டு சினிமாவுக்கு போறான் ஏய் சா குலதெய்வத்தை கும்பிட்டு போனா இங்க போனேன் எங்க பூசாரி அங்க ஓம் சுக்கலாம்பரம்லாம் கிடையாது எங்கால ஸ்ட்ரைட்டா பேசிடுவாப்ல அதான் யாரு வந்திருக்கா பாருன்றப்ல நம்ம பெரிய மாட்ட சொல்ல முடியல யாரு வந்திருக்கா பத்தியா சொல்றாப்ல யாரு வந்திருக்கா பத்தியா உன் பேரேன் சினிமாவுக்கு போறான் சீமைக்கு சென்னை கிடையாது சீமை சீமைக்கு போறானா இந்த பாரு காத்து கருப்பு அண்டை விடாம பிள்ளை கண்ணுக்களை வச்சு பாத்துக்க ஆ கும்பிடு கடை கும்பிடு கடை இந்த திருநீரு பூசிக்க பூசிக்க ஆ உண்டியில் போடுறா எனக்கு எதாவது போட்டு போட போயிட்டு இவன் தான் அப்படி கிளம்பி வந்தவன் இப்ப காளியோட பேரனை பாத்தியா என்ன ஆட்டம் ஆடுறான் பாத்தியா அவன் வெறு காலி இல்ல வீரமாக பேரன் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது பாத்துக்க என்னை சமாளிக்க முடியாதரா அவள சொல்லுவேன் என்னை உண்மையில துறை சமாளிக்க முடியாது அறிவுபூர்வமான சிறந்த அரசியல் கோட்பாடுகளை உணர்வு பூர்வமாக என் இன மக்கள்கிட்ட கடத்துவன் இந்த மகன் சொல்வதுதான் சரி என்று அவனுக்கு படும் படும் இவன் ஏமாத்த நினைப்பான் நான் அதை மாத்தன் நினைக்கிறேன் இவன் பதவிக்கு நிப்பான் நான் என் மக்களின் உதவிக்கு நிக்கிறேன் இவன் என் மக்களை வச்சு பிழைக்க வரான் நான் என் மக்களுக்காக உழைக்க படையை திரட்டி வாரேன் தமிழர் என்கிற இனத்திற்கும் மானத்துக்கும் ரெண்டுக்கு வேறுபாடு இருக்கே ரெண்டுக்கு வேறுபாடு இருக்கு உடன் பிறந்தானே அவன் எப்படியாவது எங்களை ஆள வேண்டும் என்று வாரான் நாங்கள் எப்படியாவது எல்லோரையும் போல பெருமையோடு வாழ வேண்டும் என்று வாரோம் ரெண்டுக்கு ரொம்ப தூரம் இருக்கு